வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டங்களுக்கு அனுமதி தருவதில் தொடர்ந்து காவல்துறை நெருக்கடி தருகிறது, சுதந்திரமான ஒரு அனுமதியை தரவில்லை என்று சொல்லி தவெக தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு வழிகாட்டுதல் விதிமுறைகளை வகுக்க தமிழக அரசிற்கு பத்து நாட்கள் அவகாசம் அளித்து உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பத்து நாட்களில் அரசியல் கட்சி கூட்டம் பேரணிகளுக்கான விதிமுறைகள், வழிகாட்டு நெறிமுறைகளை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விஜய் பரப்புரை கூட்டங்களுக்கு கடும் நிபந்தனை விதிப்பு என தவெக தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்த வழக்கை நவம்பர் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. குறிப்பாக தவெக கூட்டங்களுக்கு, ரோட் ஷோக்களுக்கு அனுமதி தருவதில் கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாக எழுந்த புகாரை அடுத்து இந்த வழக்கானது உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு நவம்பர் பதினொன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதே போன்று ரோட் ஷோ நடத்துவது என்பது அரசியல் கட்சிகளுக்கான அடிப்படை உரிமை என்றும் உயர் நீதிமன்றம் தெரிவித்திருந்த நிலையில் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கக்கூடிய வகையில் இந்த கூட்டங்களுக்கு அனுமதி தரப்படவில்லை. உரிய நெறிமுறைகள் வகுத்ததற்கு பின்பு அவர்களுக்கான அனுமதியானது தரப்படும் என தற்பொழுது தமிழக அரசு உறுதியளித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த உறுதியினை ஏற்று பத்து நாட்களுக்குள் இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தற்பொழுது அளித்திருக்கக்கூடிய அந்த உத்தரவின் பேரில் இந்த வழக்கு நவம்பர் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த கட்ட வழக்கு விசாரணை நவம்பர் பதினொன்றாம் தேதி வரும் பொழுது தமிழக அரசின் சார்பில் விரிவான ஒரு அறிக்கையானது தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.